வாழ்க வளமுடன். வி. ராஜதுரை சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டுள்ளார். கண்டாந்த நட்சத்திரம் என்பவை எவை? அந்த நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகங்கள் நன்மை தருமா என்று கேட்டிருக்கின்றார். கண்டாந்த நட்சத்திரம் என்பதை பற்றி சபரி திருக்கணித பஞ்சாங்கத்திலும் ஸ்ரீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கத்திலும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பஞ்சாங்கங்களை பார்த்தால் அதற்கு விளக்கங்கள் நல்ல அளவிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை தெரிந்து கொள்ளலாம். இருப்பினும் பொதுப்படையாக பார்க்கும் பொழுது கண்டாந்த நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் ஆகியவற்றின் முதல் பாதம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவற்றின் நாலாம் பாதமும் கண்டாந்தமாகும். இதில் முகூர்த்தம் வைக்கக்கூடாது என்பது ஒரு விதியாக உள்ளது. இதிலே சீனிவாசன் பஞ்சாங்கத்திலே இன்னும் சற்று விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்டாந்த விஷயத்திலே அவர் சொல்லுகின்றது அபிப்பிராயம் என்னவென்றால், திதி கண்டாந்தம், நட்சத்திர கண்டாந்தம் என்று கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறி அதற்கு விளக்கமும் கொடுத்திருக்கின்றார். இதிலே சீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கத்திலே, சீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தில் 118ஆம் பக்கத்திலும் சபரி பஞ்சாங்கத்தில் 90வது பக்கத்திலும் இதற்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதை வாங்கி அதை நன்கு படித்து தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த கண்டாந்த நட்சத்திரங்களில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய விவரத்தை தெரிந்து கொள்ள முடியும். வாழ்க வளமுடன். வணக்கம்.